கழுத்து கழுத்து வந்து நான் ரெண்டு பக்கமுமே திருப்பி இல்லாம தட்டை இல்லை தனியாக தூக்குவேன் பக்கம்.
அதான் அதான் நாங்கள் தேடி பிடிக்கிறோம்.
அகப்பையில டச்சப்பையும் இருக்கே. இந்த கரை சட்டி எல்லாமே கேட்க கொஞ்சம் கருப்பு பின்னலும் அவ வந்துட்டு கருப்பு இல்லை. கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா வச்சி லம்மணி காய்ச்சி கொடுக்க சொன்னோம் உங்களுக்கு.
சிக்கன் கறி, வெங்காய சம்பல்.
சிக்கன் கறி மற்ற வந்துட்டு கடத்த சோறு. ம்
அதை என்னன்னு சொன்னால் மற்ற சோறு காய்ச்ச இல்லை.
ஏன்னா அந்த முட்டையை கடிப்பாங்க, ஊர்கோழி முட்டையை உடனே உடனே முட்டையை குளிச்சு போட்டு கதிரை ஏந்தி கொண்டு வாரா வந்து இருக்கிறாங்க வெத்தலை பட்டியோட. ஆனா ஆறரைக்கு முடிக்கிற வேலையை நீங்கள் இன்னும் நாலு மணிக்கு முடிக்க போறீங்க போல எனக்கு என்ன.
கூட்டி எல்லாம் இந்த தூள்கள் எல்லாம் அள்ளி போட்டு ஓ இதுக்கு தண்ணி ஊற்றி போட்டு குடிக்க.
ம் போட்டு உறைஞ்சினம்னு சொன்னா எல்லாம் போயிடுவேன்.
முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
இன்றைக்கு இந்த கிச்சன் மாறி.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமாம்.
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்களை விட்டு விளாந்துல நிற்க வேணுமா.
ஓ
வந்துட்டு சோஃபா எல்லாமே வந்துட்டு உள்ள வச்சு கிடக்கும். எங்குமே இதில் கதைக்கிறா காரணம் என்னன்னா, நேற்று பார்த்துருப்பீங்க, எங்கள் கிச்சன் நிலைமையை பார்த்துருப்பீங்க.
இல்லை.
அப்படி இருந்தது எனக்கு அப்படி இருந்தது உடைச்சி எல்லாமே அடுப்புலேருந்து எல்லாமே வந்து உடைச்சிருந்தாங்க.
ஆ
அப்போ இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் அடுப்பு எல்லாமே வந்து செய்ய போகிறோம். அதாவது அண்டனா வந்து செய்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு கடைக்கு போயிட்டு வந்தேன் நான். அதாவது ஒரு ஒரு மணி தியாலம் நான் கடைக்கு போய் வந்து அது கூட இல்லை, நான் வந்து வீடியோ எடுக்கிற பார்க்க அடுப்பு எல்லாமே வந்து செஞ்சு முடிஞ்சு என்ன இங்கே இப்போதான் வந்து நானுமே அந்த எண்ணெய் போடுறாங்க போயிருந்தா கழுத்து கழுத்து வந்து நான் ரெண்டு பக்கமுமே திருப்பி இல்லாமல் கிடக்குது.
கண்டிப்பாக.
அப்போ அந்த எண்ணெய் போட்டால் அது படுக்கையில் இருக்கிற கேட்காதான் அது கழுத்துக்குள்ள இருக்க எங்கேயோ உருகிட்டு தான். நான் அப்படி சரி ரெண்டு நாளைக்கு வந்து எண்ணெய் போட்டு போனேன். எனக்கு ரெண்டு நாளைக்கு எண்ணெய் போட்டோன்னா ஒரு நாளைக்கு அஞ்சூறு எடுக்கிறீங்க. அடுத்த நாள் அஞ்சூறுரூவா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிட்ட விட போகுது. நீங்கள் மூணு நாள் எட்டு நாள் வந்து அப்போ வந்து நான் சொன்னேன் சரி மாறினா வந்து வருவேன் தானே. ஓகே, நாங்கள் அதை விட்டு இப்போ நாங்கள் வந்து எங்களை வேலை செய்கிறதா வந்து பார்க்குறோம். உங்களுக்கு வந்து இந்த வீட்டை வந்து கோ குடும்பத்தை அந்த இதெல்லாமே வந்து எங்கள் பிரேமாம்மா அவங்க தான் வந்து செய்கிறாங்க. அதாவது தட்டெல்லாம் வச்சு இந்த வீடியோக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கு தம்பி அப்படி செய்யுங்க. கொண்டாவா வந்து எங்கள் இந்த ஃபேமிலியில் ஒரு ஆளை தான் வந்துட்டு செய்கிறா. அப்போ லாஸ்ட்டாக வந்து வீட்டை வேலை முடியக்குமே வந்துட்டு பிரேமாம்மா என்ன சொன்ன வேண்டாம், வில்சன் நீங்கள் சமைச்சு வழியாக கொடுங்க சாப்பாடு, தான் செய்கிற வேலைக்கு நீட்டாக வந்து தான் செய்கிற மாதிரி வந்து செய்யணும் வந்து.
வடிவ ஓ
அப்போ வந்துட்டு வச்சு எல்லாமே வந்து வண்டி வந்துட்டு சமைக்கிறோம். வீட்டுக்கு வந்துட்டு சமைக்கலாம் இல்லை என்ன, வீட்டுக்கு வந்து வச்சு சமைக்கல.
ம்
காரணம் என்னென்னா அடுப்பு ஒன்றும் இல்லை, அதை வந்து கேஸுமே வந்து முடிஞ்சுது இன்றைக்குது. அப்போ அம்மா வந்துட்டு பின்னால் அம்மா ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று செஞ்சு வேணும் புறவைகள் எதுவும் போட்டு வைக்கிறாக்காண்டி அதுக்கு வச்சு தான் அம்மா வந்து சமைக்கிறா. இப்போ அப்போ அம்மாவும் அம்மா வந்து சமைச்சு கொண்டிருக்கேன். இப்போ நாங்கள் வந்து அண்ணன் செஞ்ச வேலையை தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆ சொல்லுங்க. பாத்தீங்க டைமில் வந்துட்டு அதில் இருக்கிற அதில் இருக்க அந்த மணியை தட்டி விடுங்க சொல்லுங்க. மணியை தட்டி விடுங்க. நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரோம். இப்போ நாங்கள் உள்ள போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டு பிளாட் தூக்க போகிறோம்.
தூக்கா கனவு போடும் போட
தண்ணி ஊற்றி ஒரு தரம் இல்லையே.
நான் போட்டோம் அவங்க.
பிளாட்டுக்கு தண்ணி ஊற்றுனீங்களே?
ஓ
ஓ
அங்கே
உள்ளுக்கு ஓட்டி போ, உள்ளுக்கு போ. அங்க இங்க ஆட விட அப்படியா?
எல்லாம் இருக்கா?
இப்போ அம்மா வந்தா தானா மடுப்பு வைக்கலாமா?
முதலாவது வைக்கணும் இல்லை, சின்ன புரியாது. யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த
இதுதான் சரியா?
இல்லையா?
ஓ இங்கே ஓ வளமையான
அப்ப என்ன வைக்க தெரியும். சரி, அப்போ
ரெண்டு பிளாட் வச்சதோ
சரி சரி சரி.
உண்டு.
இப்போ என்ன ஒன்று வச்சுட்டு மீது.
அந்த இதுல இது அந்த அடுத்தது வந்தது கிடக்குல ஒரு சொட்டு
சரி, அதை அந்த மாதிரி கட்டி போட்டு கொங்கிரீட்
குப்பைக்கு போடு.
ஒரு சொட்டு போனா சரி. ரெண்டு அப்புறம்
ஏ நல்லா பின்னுக்கு போவான்.
ம் மாட்டாங்க உங்களுக்கு சரியா வருங்க.
பெரிய
இந்த மாதிரி வச்சு முதல்ல அளவாக வச்சு
ஆ சரி. முதல் கிடந்த அளவு தான். அடுப்பு பின்ன போய் சரி.
ரைட்.
சரியே
ம்
சரி அது விடுங்க. இங்கே பாருங்க, பிளாட்டில் வந்து இதெல்லாம் தூக்கி வச்சாச்சு. இந்த கீழே வந்து இதெல்லாம் கட்டி கிடக்கு பாருங்க. புது அடுப்பெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தேன். சரி, அந்த அடுப்பு வாக்கி வைக்கிறதுக்குள்ள அந்த கட்டி முடிச்சேன். இங்கே இங்கே பாருங்க, அடுப்புல இருந்து ரெண்டு அடுப்பும் அப்படி வந்துட்டு முடிஞ்சுது. என்ன சொல்றது, இன்னொரு ஃபாஸ்டா நிக்கிறேன் விடங்க. என்னண்டா அப்படி செய்யறேன்னு நீ தட்டே இல்லை, தனியா தூக்குவேன் அந்த பக்கம்.
அதான் அதான் நாங்க தேடி பிடிக்கிறோம். நாங்க விடாம.
அதுதான் ஆளெல்லாம் விடக்கூடாது. இங்கே பாருங்க, உண்மைக்கு வந்து வேலையை பார்க்கத்தான் எனக்கு ஆசையாகட வேண்டாம். நான் வேலையை என்ன ஒரு குயிக் என்ன மாமா
ம்
அப்படி வந்துட்டு இங்கால வந்துட்டு செஞ்சாச்சு. நம்ம அப்படி இஞ்சால் சைட்டில் வந்துட்டு அப்படி ஒரு தட்டு வரப்போகுதா? ஆள் என்ன செய்ய செய்யாங்க. நான் ஒரு வேணா நான் வீட்டை போய் சுற்றி போடுங்க. என்ன ஓ சுற்றி போடுங்க.
ஒரு பெரிய பூசணிக்காய் மாதிரி.
ஓ உழைச்சி போட்டு. சரி ஓகே. இங்கே பாருங்க, அடுப்பு எல்லாமே வந்து பூசியாச்சு. அப்போ அங்கால வந்துட்டு அம்மம்மா வந்து சமைச்சு கொண்டு நிற்கிறேன். அங்கே அம்மா போங்க பார்ப்போம். அப்படி அம்மா அது என்ன சமைக்கிறான்னு பார்ப்போம்.
போங்க.
ம் ஆறு
அப்படி வேலை பெரியம்மா மழை மழைண்டு வந்துட்டு வேலை முடிஞ்சுதானே.
இப்படி செய்வாங்க.
அதுதானே என்ன இங்கே அம்மம்மா அப்படியே வந்து இங்கே பாருங்க, அந்த கதவுமே வந்துட்டு எல்லாம் காஞ்சிட்டு தானே.
ஆ
இங்கே கதவுமே வந்து ஃபுல்லாக எல்லாம் காஞ்சிட்டு அப்படியே அங்கால் பக்கமே வந்துட்டு இனிமே தான் வந்து செய்ய போய் அந்த உள் வேலை முடிஞ்ச அப்புறம் என்ன இங்கே அம்மாக்களை பார்த்தா தெரியும். இதுக்கெல்லாம் வந்துட்டு இங்கே பாருங்கோ வேலை செய்கிற இடத்தை. அம்மா இதான் சமையல் அறைய மாத்தியா ஜன
அதுக்காண்டி இப்போ அது ஒரு வேலை செய்யறவங்களுக்கு கடையில சாப்பாடு எடுத்து கொடுத்தா அது சாப்பா.
அகப்பையில டச்சப்பையும் இருக்கே.
அதுக்காண்டி எனக்கு கோவம்
காணையில நேரம் கொண்டு போச்சுதோ காம்பி கொண்டு போச்சுதோ இல்லை காணையில். പിന്നെ நான் தூள் வறுக்கிறேன் தோப்பியால அதை கழுவி போட்டு கொடுத்துக்கிறேன்.
ம் அம்மா அம்மே வந்துட்டு ரஜ்ஜி எல்லாம் வந்து வண்டி வச்சுக்க. இங்கே பாருங்க, ரஜ்ஜியிலேருந்து முட்டையிலேருந்து எல்லாம் வண்டி வச்சுக்கிட்டாங்க. இங்கே முட்டை அம்மா அம்மா சமைச்சு கொண்டு இருக்கிறீங்க போல என்ன?
சமைச்சிட்டு காட்டு பண்ணுடா, சமைச்சிட்டு காட்டுறேன்.
ஆ சமைச்சிட்டு வச்சு காட்டுவோம் என்ன?
ஆ ஆ
இப்போ என்ன கத்திரிக்காய்? சரி சமைங்க, நான் வர. தட்டுமே வந்துட்டு வைக்க போயிடும். அதாவது வந்துட்டு அந்த பெரிய தட்டு. அம்மம்மா கொஞ்ச நேரம் அந்த உடுப்போட நிக்கிறா இல்லைண்ணே? என்ன
குளிச்சு.
உடுப்பு மாத்தி கொண்டே இருக்கா அம்மம்மா, கொஞ்ச நேரம் நிக்கிறா இல்லை. அண்ணனா இந்த கடைசி வேலை தானே கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா வச்சி எல்லாம் பண்ணி காய்ச்சி கொடுக்க சொன்னோம் உங்களுக்கு.
ம் ம் ம்
ஓ உங்களுக்கு வேலை பிடிச்சிருக்காம்.
உண்மைதான்.
வச்சி முட்டை
என்ன
பின்னேரம் பாயாசம் காய்ச்சி தரோம். இந்த தட்டு தான் வந்துட்டு அதில் கொண்டு வைக்க போகிறோமே. வாங்க எங்காலையுமே வந்து பிளாட் வைக்கிறதுக்காக பிளாட்டை வச்சு அடிக்கணும். இது குத்துக்கால்
ஆ
கரண்டி கரண்டி கொண்டு வந்தீங்களா?
கரண்டி அங்க அண்ணாவது ஏன் கரண்டி நீங்க மறந்துட்ட சோடாவே
நேற்று இல்லை, நேற்று ஏழு அப்புறம் கிடந்துட்டு நான் நான் மறந்துட்டேன். இன்றைக்கு பார்ப்போம். இந்த ரச்சிக்கரைக்கு சாப்பிட்டு குடிக்க மாட்டீங்க உங்களுக்கு சோறா?
இன்றைக்கு போகலாம்.
ஆ
மரக்கறி தான் சாப்பிடணும்.
ம் தம்பி எப்படிக்கா வேலை அண்ணனாண்ட?
தெரியும் கருத்த கலர் காய் வந்துட்டு அம்மா வைக்க சொன்னோம். அப்போ வந்துட்டு கருப்பு கலர் காய் வந்துட்டு வைக்கணும். இப்போ வந்துட்டு கருப்பு தான் நல்லது. சிவப்பு நாங்கள் வச்சோம்னு சொன்னால் சிவப்பு ஒரு நிறம் அப்படியே வந்துட்டு அந்த கரை சட்டி எல்லாம் வைக்க கொஞ்சம் கருப்பு பிறலும். அவ வந்துட்டு கருப்புன்னா இல்லை, அப்படியே ஊத்தா காட்டாது
ம்
அப்படியே தான் கிடைக்கும். இந்த நிறத்துக்கும் வைக்கணும் உங்களுக்கு காய் வச்சீங்க. என்ன மாதிரி காய் வைக்கணும். அப்படி காபி இதில் செய்கிறது. ஆமாம்மா
என்ன உலகம்
சரி ஓகே. இப்போ வந்துட்டு காபி வந்துட்டு வச்சாச்சு. இப்போ நான் வெளியே காட்டுவோம் தானே. இப்போ நாங்கள் சாப்பாடு போட்டாச்சு, நான் சாப்பிடுவேன். அண்டனான தலை ஃபுல்லாக சீமென்ஸ்.
ம் உங்களை கொண்டு வந்து
ம்
அப்படின்னு பின்னே தான்
அஞ்சு மணி புறம் இருக்கலாம்.
பிரேமம் ஆசைப்பட்ட மாதிரி வந்துட்டு சாப்பாடு வந்து செஞ்சு அழிஞ்சு பாருங்க.
சிக்கன் கறி, வெங்காய சம்பல், கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு, முட்டை அவியல்.
சிக்கன் கறி மற்ற வந்துட்டு கருத்த சோறு, ம் ம் முட்டை அவியல், அப்புறம்
ஆனால் அதை என்னன்னு சொன்னால் மற்ற சோறு காய்ச்ச வேண்டாம், வெயில் இருக்கும்.
ஏன்னா ஆ
கொஞ்சம் சீலாங்க அந்த வயசுக்கெல்லாம் போயிருந்தேன்.
சரி ஆ புது அரிசி வந்து நல்லா இருக்கும்.
இந்த சோறு நல்லா இருக்கா?
அப்போ நாங்கள் வந்து அதை கொடுப்போம். அவங்க ரியாக்ஷன் வந்து எப்படின்னு பார்ப்போம்.
எப்படி அந்த தண்ணி எடுத்து வரேன்.
ம் எனக்கு இப்போ இல்லையே சாப்பாடு.
சரி, இப்போ கொண்டு வரேன், தண்ணியையும் கொண்டு வரேன். இந்த கல்லை வச்சு விட்டுறேன்.
ஓ மாமா வாங்க. இப்போ சாப்பாடு போட்டாச்சு. இப்போ நானுமே வந்து சாப்பிடுவோம். கழுத்து நோவு தான் வந்துட்டு கொஞ்சம் வீடியோ எடுக்க வந்துட்டு இதாக இருந்துச்சு. இது கழுத்து வந்து சரியான நோவு. ரெண்டு சைடுமே வந்து திருப்பி இல்லாமல் கூடாது கழுத்து. அண்ணா வாங்க இப்படி இருங்க. ம் அவங்க அந்த ஃபேனை போட்டு விடுங்க. கத்திரிக்காய் வெள்ளைக்கறியும் வச்சுக்கிங்களேன். புரிஞ்சு சாப்பிட வாங்க. நோவு கழுத்துக்கு. அந்த முட்டையை கடிச்சு பாருங்க, ஊர்கோழி முட்டையை உடனே உடனே முட்டையை.
ம்
இதுதான் கூப்பிடுவாங்க சோறு வர பார்த்து.
ஆமா சீமை கொடுத்து களைச்சி போகணும் தெரியுமாண்டே. இந்த நான் வேலை செய்யலை, எனக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். இன்னொரு பாஸ்டா வந்துட்டு வேலையெல்லாம் வந்து செஞ்சாச்சு பாருங்க. தட்டெல்லாம் வந்துட்டு ஒரு அரை நேர வேலைக்குள்ள வந்துட்டு தட்டுல இருந்து மற்ற இதெல்லாம் வந்து முடிஞ்சுது. இன்னொரு பாஸ்டா செய்யலான்னு பாருங்க. அப்படி அளவுக்கு வந்து நாங்கள் வட்டிகளில் விருந்து வச்சாலும் காணாது. என்ன பெரிய ஒரு இதெல்லாம் ஆர்டரா விட்டுருக்கோம் நண்டை.
நான் தான் சொல்றேன் எல்லாம் இந்த.
ம் சரி ஓகே, கண்டிப்பாக வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு நம்ம பார்ப்போம். நாங்கள் அண்ணன் அப்படி வேலையெல்லாம்
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குது. உண்மைக்கு இன்றைக்கு லீவ் இல்லாத வேலையை உண்டு.
பார்க்க சூப்பராக இருக்கு.
என்ன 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 கேட்டில் நல்லா இருக்கு.
கேட்டெல்லாம் மரியாதை கடலை இருக்கு.
என்ன உண்மைக்கு வந்துட்டு காலமேலேருந்து அண்ணனா ஒரு என்னன்னு சொல்கிறது, எல்லாருமே வந்துட்டு அண்ணனா சிங்கம் சிங்கம்னா சொல்கிறது. அது மாதிரியே ஒரு சிங்கம் மாதிரி தான் வந்து ஃபாஸ்ட் அண்ணன். இப்போ வந்துட்டு வேலை சரியாக வந்துட்டு எல்லாருமே ஒரு முடிக்கிற ஆறு அப்படி ஆகும் என்ன கூடுதல்.
ரெண்டு நாள் ஒன்று நாள் வேலை மூன்று மணிக்கே முடிச்சுட்டேன்.
அதுதான் ஒன்றரை நாள் வேலையை வந்துட்டு மூன்று மணிக்கே வந்து முடிச்சுட்டு எல்லாருமே வந்துட்டு வளமையாக ஒரு வேலைக்கு போச்சுன்னு சொன்னால் அந்த இப்போ அடுப்பு கட்ட போச்சுனோம்னா அந்த வேலை மட்டும்தான் வந்து ஒரு நாள் வேலையாக இருக்கும். என்ன அந்த வேலை மட்டும்தான் வந்து ஒரு நாள் வேலையாக இருக்கும்.
பிளாட் தூக்கி வச்சு பிளாட்டை தூக்கி எல்லாம் வச்சு செய்தாங்க.
அண்டனா வந்துட்டு பிளாட் தூக்கி வச்சு ஓ பிளாட் தூக்கி வச்சு அப்படியே வந்து இங்கால நிலமும் இழுத்து எல்லா வேலையுமே வந்து செஞ்சு கொண்டிருக்கார். உண்மைக்குமே பாருங்க என்ன நீட்டாக வந்துட்டு செஞ்சு கொண்டிருக்காருண்டு.
சரி, இந்த டீம் இந்த இடத்துல போவோம்.
ஆனால் ஆறரைக்கு முடிக்கிற வேலையை நீங்கள் இந்த நாலு மணிக்கு முடிக்க போறீங்க போல எனக்குண்டா. இன்னும் ரெண்டு வேலை தரலாம் முடிஞ்சுதானே.
முடிஞ்சது முடிஞ்சது வெள்ளத்தின சிவப்பத்தி விட்டா சரி.
ஆ ஆ உண்மை வந்துட்டு எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சு நெக்க வந்துட்டு அதிசயமாக இருக்கு.
சும்மா இப்போ இருப்பம் பண்ணி இருக்கிறேன்.
வீட்டாக தான் வந்து கதையாக கிடக்கு. என்னடா இப்போ வந்து அழுபடா பாசா செய்தாமன்ட்டு இங்கே போய் பெரிய பூசணிக்காய் வண்டி கூட உடைச்சி விடுங்க.
ஐயோ, என்ன சீமந்தை கொண்டு போனேன் எல்லாத்தையும் கொண்டு கொண்டா சரி.
சரி இதே வந்துட்டு காவி வைக்க வேணும், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்துட்டு காவி வைக்கணுமே. காணும் என்ன அவ்வளோ
ஆ
காணாத போல இருக்கு. ஆ
இது மட்டு பகுதியே கொண்டு போடுறது கொஞ்சம் கொண்டு விட்டு
ம் கீழே விடாம ஊற்றுங்க. இங்கே அம்மம்மா பாருங்க, குளிச்சு போட்டு கதிரை ஏந்தி கொண்டு வாரா வந்து இருக்கிறாங்க வெத்தில பட்டியோட. அவன் அப்படி கண்ண வேலையெல்லாம்
நல்லா இருக்குதானே?
நல்லா எப்படி பாஸ்டா செய்தாள்.
ஓ,
ஆளை விடக்கூடாது, ஆளை தான் இங்கே நான் பிடிக்கிற வேலைக்கு. இந்த வேலை பா சரி ஒன்று பார்க்க வந்து நீங்களோ?
இதுல இன்னும் இருக்கலாம்.
ஆ சரி, இங்கே வந்துட்டு உங்களை மரம் நிற்கிறோடய கொஞ்சம் முன்னால் கிடக்கு பாருங்க கொஞ்சம்.
ஆ,
நான் தண்ணி நம்ம போயிட்டேன்.
தண்ணி விடக்கூடாது.
தண்ணி தண்ணி இப்போ நான் விட்டு அஞ்சு தண்ணியை தான் கிடக்கு.
ம், தண்ணி ஆகுறக்கா.
பெயிண்ட் அடிக்கிறவங்கெல்லாம் கடிப்பாங்கல்ல.
மாமா வேலை செய்கிறாருன்னு பார்க்க அத்தையும் பாரா பார்க்குறாக்க அங்கேருந்து பாஷம் கஷ்டப்படுறாருன்னு பார்க்குறாரு.
நானே அதை வடிவாக
எது என்ன?
அங்கே தொட்டி வாசல்ல
ம்
அது
காய் வாங்கத்தான் போகணும்.
போவாரா?
வேலையெல்லாம் வந்து முடிஞ்சே நம்ம எப்படி கடுக்கலாம்.
ம் நல்லா இருக்கணும்.
இங்க கிட்ட கொண்டு வந்து காட்டலாம் எப்படி செஞ்சு பாருங்க. இப்பதான் வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அண்டனா போல உண்மைக்கு வந்துட்டு ஒரு ஒன்றரை நாள் வேலையை வந்துட்டு நீட்டா வந்து செஞ்சிருக்கேன் நம்ம ஒரே நாள்ல. அது வந்து நேரம் சரியா வந்துட்டு நாலு அஞ்சு மணி ஆகுது.
உண்மையாதான்.
அதுக்குள்ள வந்து வேலை முடிச்சுட்டு அது போட்டுது. உண்மை வந்துட்டு வேற லெவல்ல வந்துட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன்.
இந்த இதை அப்படியே சுத்த வர மாட்டேன்
இங்க இதுவுமே வந்துட்டு ஃபுல்லா வந்து பூசி கிடக்கு, பூசி காவி வந்து ஊற்றி கிடக்கு. அதாவது கருத்த காவி இங்க கிட்ட வந்து பார்த்தா தெரியும், கருப்பு கலர்ல வந்துட்டு காய் வச்சிருக்கும். குறைமா மாமை வந்துட்டு என்ன சொன்னோம்னா, தான் வந்துட்டு இந்த பட்டெல்லாம் செய்யறது தம்பி, நீங்கள் வந்துட்டு தண்டை வீடு மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு கடைசி வேலை தானே.
செய்து வேற கொடுக்கணும். மற்ற சொன்னவா இன்றைக்கு இந்த பிளாட் வைக்கல சமைச்சு சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னவா.
ம்
உண்மையில இதுக்காண்டி சொல்லக்கூடாது, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறவா வீட்டுல.
ம் கண்டிப்பா உண்மைக்கு வந்துட்டு தான் வந்துட்டு செய்யற மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு இந்த கடைசி நாள் வேலை தானே. நீங்க வந்துட்டு ரச்சி கறிமை வந்துட்டு காய்ச்சி வந்து கொடுக்கணும், சாப்பாடு எல்லாமே முட்டை எல்லாம் பண்ணி அவிச்சு வந்து.
ஆனா நான் இந்த போக்கூட்டத்தான் மாத்துவேன் எதிர்பார்த்தனா. ஆனா அவ அப்படியே இந்த பிளாட்டத்தையும் சேர்த்து தான் போட்டவா.
ம் இங்க அப்படியே பாருங்க, இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தா தெரியும், அப்படி ஃபிளாட்ல இருந்து எல்லாமே வந்து செஞ்சு அண்டைக்கு வந்துட்டு உடைஞ்சிருந்தது இன்றைக்கு வந்துட்டு என்ன கிடக்குன்னு பாருங்க.
ம் நல்லா இருக்கு. நடுப்பும் கணக்கா நடுப்பு ஆஹ் புதுசல்ல வச்ச.
வேற இப்போ கூடாடா நீ. சரி, அப்படியே வந்து நாங்கள் வெளியிலையுமே வந்துட்டு வேலை செஞ்சாங்க, அதே மாதிரி கொண்டு காட்டுவோம் நெஞ்சல் வாங்குவோம்.
ஓ அதுக்கு தண்ணி ஊற்றணும் பிடிக்கும்.
இது ஓ வெளியே வந்து தண்ணி ஊற்றணும். அப்படியே வந்துட்டு பார்த்தா தெரியும், இதுக்குள்ளேயுமே வந்துட்டு பூ போட்டு பிறகு போடுறேன்னு ஒரு பக்கமாக தான் போடலாம். இங்கே பாருங்க, இங்கே இஞ்சாலையும் கூட கிடக்குதம்மா, நீங்கள் போகிறேன்னா போடலாமே.
ம்
ம் எது மழக்கணும்னா மழக்கலாம் உங்களுக்கு ஏண்டா?
நான் கச்சுவரெல்லாம் கழுவி
ஓ இப்போ நாங்கள் வந்துட்டு வெளியில போய் பார்ப்போமா ஒளி வேலையே.
இன்றைக்கு இந்த படியை தான் இழுத்தது.
ஓ இங்கே பாருங்க, இன்றைக்குமே வந்துட்டு இந்த படிதான் வந்துட்டு அந்த ரெண்டு
கணக்கு வேலோட இதெல்லாம் நாங்கள் இனி தூளா தூளா
ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அம்மா. அந்த படி நல்லா இருக்கேண்ணே.
நல்லா கிடக்குது. ம்
அப்படியே வந்துட்டு பாருங்க, இந்தியாவில் வந்துட்டு ஃபுல்லாக முடிஞ்சு இன்றையோட வந்துட்டு
இனி என்ன சொல்லுவா, நாங்கள் எல்லாம் கூட்டி எல்லாம் இந்த தூளுகள் எல்லாம் அள்ளி கொட்டி கல்லெல்லாம் கொண்டு அடுக்கி, அதான் இந்த புழுதி இருக்குல்ல சீமெந்து புழுதி, அது இந்த இவ்விடங்கள்ல வெள்ளை வெள்ளையா படியாது.
ம் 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 ம்
மற்ற இந்த கேட்டுக்கு முறுக்கா எண்ணெய் போட்டு துடைக்கணும்.
உண்மைக்கு வந்துட்டு இப்போ கேட்டு எல்லாமே வந்து நாங்கள் நாளைக்கு எண்ணெய் போட்டு கழுவி படி கழுவி போட்டு எண்ணெய் போட்டு உறைஞ்சினோம்னு சொன்னால் எல்லாம் போயிடும் என்ன.
அது இப்பதானே போட்டது போட்டு. ஓ இதுக்கு தண்ணி ஊற்றி போட்டு குடிக்க
ம் இப்படி இப்போ இப்போ வந்துட்டு அம்மா வந்து வழியாக இருக்கிறேன்னு தெரியுமே.
நேரம் இருந்தாலும் வந்து
நான் வந்து நான் வந்து சொன்னால் அப்படியே வந்து அச்சு பதிச்சு பிள்ளை செஞ்சு கொண்டு இருக்க நான் குறுக்க ஓடிட்டு புறவன் செஞ்சது அப்படியே வாங்க பின்னால் போகாத தம்பி பார்ப்போம். இப்போ வெளி பக்கம் வந்துட்டு அம்மம்மா இருக்கா அப்படி நாங்களுமே வந்து போய் காட்டுறோம் என்ன வெளியாலையும். அம்மா வாங்க.
இன்றைக்கு இந்த கிச்சன் மாறிட்டுது வெள்ள பாட்டு.
ஓ
அப்படி இருந்தாலும் நான் அதை கிச்சன் மாறினாலும் நான் அதை சமைச்சு முடிச்சு அவளுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும். வடிவா சமைச்சேன்டா மாதிரி தான் நான் அதுல இருந்தாலும் சமைச்சேனா.
ம்
இப்ப எனக்கு இல்லாம கூடாது.
ஆனால் இப்போ வந்து நான் கதவு கிட்ட நிற்க நல்லா இருக்கு. ஆமாம், நின்றுட்டு இருக்காங்க அதுலேக்கா.
போடா
ஓ, இன்னும் பெருசா இல்லாங்கிறது
சாப்பிடல.
அதில் நின்று பார்ப்போம் கதவு கிட்ட பிடிக்கும் மடியார கொண்டு வா முன்னே.
இங்கே இங்கே கொஞ்சம்
பார்த்தீங்கண்ணேம்மா இப்போ தான் கொஞ்சம் முதல்ல எடுக்க கொஞ்சம் கிளியர்லாம் இருந்தாலும் இப்போ நீட்டாக இருக்கு பாருங்க. இஞ்சி பார்த்தீங்க வடிவான படிக்கணும் தானே.
இனி எல்லாமே இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்யறது.
ம்
இழுத்த உடனே எல்லாம் நாங்க செய்ய இயலாது.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா செய்யறாங்க. இந்த வெயில் மறிக்குது பாப்போம் முன்னுக்கு முன்ன.
ம் சரி ஓகே. உண்மைக்கு வந்துட்டு இஞ்சாலையுமே வந்துட்டு பாருங்க கதவுக்கு வந்துட்டு எல்லாம் பூசி ஆச்சுது. நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிச்சு கொள்ளுவோமே. நம்ம வீடியோ முடிச்சு விடுங்கம்மா.
ஆ
தானே சும்மா.
ஆமா என்னம்மா?
சரி, எப்படின்னு சொல்லி நாங்கள் செய்த வேலையால் எப்படின்னு சொல்லி மறக்காம கொமெண்ட்ல சொல்லி பிரேமாமாக்கு முதல்ல நன்றி சொல்லணும்.
ம் பிரேமா அம்மாவுக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி ஒன்று.
அவ அது செய்ததுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அவ உண்மையா இது எத்தனையோ விஷயங்களை எனக்கு பார்த்து பார்த்து செய்திருக்கிறா.
ம் ம்
அவளுக்கு உண்மையிலே சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ஓகே, வீடியோ முடிச்சு கொள்வோம்.
என்ன வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
சேனலுக்கு ஃபஸ்ட்டு.
என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
எங்க பத்தாயிரம் சப்ஸ்கிரைப்ல வேற போய்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.